அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய செய்திகள் பார்த்துட்ருக்கோம். வினாவும் விடையும். இப்போ பார்க்கக்கூடிய செயல் பகுதி இயல் ஆறில் பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். சந்தனயமிக்க குழந்தை பாடல்கள் சிலவற்றை தொகுத்து வகுப்பறையில் பாடி மகிழ்க. சந்தப்பால் குழந்தைகளுக்குரிய பாடல். குவா குவா வாத்து, குவா குவா வாத்து, குள்ளமணி வாத்து, குவா குவா வாத்து, குள்ளமணி வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, செல்லமாக நடக்கும் சின்னமணி வாத்து, செல்லமாக நடக்கும் சின்னமணி வாத்து, குவா குவா வாத்து, குள்ளமணி வாத்து, குவா குவா வாத்து, குள்ளமணி வாத்து. அடுத்தது ரெண்டாவது பாடல். தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்த தோசை, அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்த தோசை, அம்மா சுட்ட தோசை, அம்மா சுட்ட தோசை, அப்பாவுக்கு நாலு, அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூணு, அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூணு, அண்ணனுக்கு ரெண்டு, அண்ணனுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, தின்ன தின்ன ஆசை திருப்பி கேட்டா பூசை, தின்ன தின்ன ஆசை திருப்பி கேட்டா பூசை, தோசையம்மா தோசை, அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்த தோசை, தோசையம்மா தோசை என்று குழந்தைகளுக்குரிய பாடல். இள வாய்வழி பாடலாக கும்மி பாட்டை போல அமைந்திருக்கின்ற ஒரு குழந்தை பாடல். குத்தம்மா கண்ணம்மா, குத்தம்மா கண்ணம்மா, குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா, குத்.